வணக்கங்க. என்னோடய பேர் ரமேஷ். நான் தருமபுரி மாவட்டம் அரூர்லேருந்து வரேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 வருஷமாக இயற்கை விவசாயம் சார்ந்த நிகழ்வுகளை வந்து வீடியோ எடுக்கிற ஒரு யூடியூபராக தான் இருந்தேன். நான் இயற்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தப்ப நானும் இயற்கை சார்ந்த ஒரு பொருட்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு விஷயம் தோணுச்சு. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் விளாம்பழம் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த விளாம்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா யாருமே மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிட்றதில்ல. வெளியூர்களுக்கு இந்த விளாம்பழத்தை விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, உள்ளூர் மக்களுக்கு இதை பற்றின விஷயங்களை கொண்டு போகணும்னு நினச்சேன். அது எது வழியாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறப்ப நாம் வந்து ஒரு பொருளை உருவாக்கினா தான் அவங்களுக்கு இந்த விளாம்பழத்தை வந்து சாப்பிட முடியுங்கிற ஒரு விஷயமே தோணும். அப்படிங்கிறதுனால நான் இதில் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஜாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாம் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ எங்கள் அக்கா பசங்களே பார்த்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட இந்த விளாம்பழத்தை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அப்போ ஒரு ஜாமை எளிமையாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். அது சக்ஸஸாக வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நண்பர்களும் கொடுத்து பார்த்தேன். அப்போ அது ஒரு விற்பனையாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறப்ப இன்னொரு ப்ராடக்ட் எனக்கு தேவைப்படுச்சு. அப்போ தான் வந்து அல்வா செய்ய ஆரம்பித்தேன். இந்த மாதிரி பொருட்களை எல்லாமே கொண்டு வரதுனால என்ன அப்படின்னா இந்த காலத்து பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ இந்த பழம் இது எந்த பழத்துலேருந்து செஞ்சுன்னு அவங்க கேட்பாங்க. அதுக்கான ஒரு விழிப்புணர்வாக அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்ய ஆரம்பித்தேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா விளாம்பழத்தில் ஜாமு, அல்வா, இட்லி பொடி, பருப்பு பொடி இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த பனை திருவிழாவை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 வருஷமாக நடந்துகிட்ருக்குங்க. பனை சார்ந்த மக்களுக்கு, பனை சார்ந்து வாழ்கிற மக்களுக்கே இதற்கான புரிதல் வந்து இல்லாமல் இருக்குது. அப்போ பாண்டியன் பனையேறி அவர்கள் வந்து இது சார்ந்த நிகழ்ச்சிகள் வந்து 4 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து இங்கே வந்து வர மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பனை சார்ந்த புரிதல் வந்து நிறைய ஏற்படுது. கலப்படம் இல்லாமல் கல்லை வந்து விற்பனை பண்ண முடியும். அதேமாதிரி பனை சார்ந்து நிறையா உணவுகளை உருவாக்க முடியுங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே வந்துச்சு. அது மூலமாக நிறையா பொருட்களை வந்து இங்கே வந்து விற்பனை பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அதேமாரி அவர் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த கடைகள் எல்லாமே இங்கே அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அப்போ நாமளும் இயற்கை சார்ந்த பொருட்கள்லாம் இங்கே செய்கிறதுனால நாமளும் இங்கே வந்து கடை அமைச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிகழ்ச்சி ரொம்ப அற்புதமாக போயிட்டுருக்கு. மக்கள் வரவேற்பு ரொம்ப நல்லா இருக்குது. மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து குடும்பத்தோடு வந்துட்டு இருக்காங்க. அதுதான் பெரிய விஷயமே. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. பனை சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டு போயிட்டுருக்காங்க. அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்துறதுக்கு நல்ல வாய்ப்பாக வந்து எல்லாருக்குமே இது இருக்குது. அவங்களோட சேர்ந்து நாமளும் இந்த இயற்கை பொருட்களையும் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோங்க.